அது மாதிரி உலகத்தில் goundamaniனா goundamani தான், அதுக்கு மேலே வேறு இது கிடையாது. எனக்கு கல்யாணம் எண்பத்தி ஒம்பதில் கல்யாண பத்திரிக்கைக்கு வீட்டுக்கு போயிருக்கேன். ஹாலில் உட்காந்து வா ராம்தாஸ் அப்படின்னாரு. உட்காந்து பக்கத்தில் ஒரு நாய் உட்காந்துது. இன்றைக்கும் சிரிப்பு வருது. இதுக்கு என்னங்க பேர்? என்ன அதுக்கு என்ன பேர்? நாய் தான். அது ஒரு பேர் வச்சு அதை வேற ஞாபகம் வச்சு கூட்டுன்னு கிடக்கணுமா? இது என் ஒய்ஃபு கிட்ட கல்யாணம் ஆனும்போது ரிசப்ஷனுக்கு வந்தார். goundamani கல்யாணத்துக்கு வந்த பிறகுதான் எனக்கு பொண்ணு கொடுத்தவங்களும் என்னை நம்பினாங்க.